இதுக்குள்ளே பெரிய ஒரு கழுகை வரைஞ்சி விட்டுருக்காரு. செம்மையா இருக்கு.
இந்த வில்ல இருக்குதானே, இது இதெல்லாம் இது பண்ணணும்.
ம் ஓகே,
இப்போ நம்ம சூரிய ஒளி இதில் தெறிச்சி அதில் நெருப்பு மாதிரி தெறிக்கும்.
பட்டு ஹீட் ஆகும். என்ன சொன்னா சேகுவரா இருக்கிறாரு, இங்கால வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தலைவர் இருக்கிறாரு. அண்ட் அப்படி இங்கால வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தாமரப்பு யங்ஸ்.
இதெல்லாம் ஏழு எழுதுனதுக்கு பிறகு தான் கீறினது.
ஸ்டெப்ல கீறிட்டு யாரால ஸ்டெப்ல அடிக்குதா?
ஓ ஸ்டெப் இது நார்மலாக ஹெச் போட்டுட்டு ஏற்கனவே பழகுறதுக்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி எப்படி செஞ்சு பார்த்தேன்.
ம் முகம் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். இதெல்லாம் கீறீங்க நீங்கள்.
இதில் இப்போ ஒரு ஆளுக்கு ரோன் பண்ணா மூண்டா பிரிக்கணும். இப்போ கலைன்றது எல்லாரையும் சென்ற இடமெல்லாம் கலைக்கு ஒரு தனி மதிப்பு ஒன்று இருக்குது.
ம் கண்டிப்பாக மதிப்பெண் இருக்கும்.
ஏஎல் முடிச்சதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகினேன் நான். இப்போ அதில் விருப்பப்பட்டு தான் போட்டேன் நான் இந்த சித்திரப்பாடத்துக்குண்டு ஏற்கனவே அதில் ஈடுபாடுன்ற வழியா.
ஆ ஆ welcome to R J with K J. Okay, இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம், யார் கூட நிற்கிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து ஒரு செம்மையான ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ வந்து நல்லா வரைவார். இப்போ வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவன் கூட வந்து. ஸோ இப்போ ஃபஸ்ட் செகண்ட் சைஸ் செய்கிறீங்களா இல்லை second year தான்?
Second year second semester.
Second year வந்து. ஸோ ஈஸ்ட் பிலானந்தா பிலானந்தாவில் வந்து இவரோட மோஸ்ட்லி வீடியோக்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ எங்கெல்லாம் வந்து உண்மையில திறமையானவங்க இருக்கிறாங்களோ அவங்களோட திறமைகளை வந்து வெளியில் கொண்டு வரது வந்து நம்மளோட சேனலில் ஒரு பாகமாக வந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி நிறைய பேரை காண்பிச்சிருக்கோம். அண்ட் அதே மாதிரி தான் இவரை இந்த சைடு இருக்கிற மோஸ்ட்லி நிறைய பீப்புளுக்கு வந்து தெரியும். அதாவது இப்போ பர்த்டேவாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வெட்டிங் வெட்டிங்காக இருக்கலாம். அப்படியான நிறைய ஃபங்க்ஷனுக்கு மற்ற மற்ற ப்ரோக்ராம்ஸ்க்கு ப்ரோ ப்ரோக்ராமுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய ஆர்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காப்புல. ஸோ அதில் முக்கியமானது நிறைய பேர் வந்து இப்போ பிளட் ஆர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியும். அண்ட் அது அண்ட் பென்சில் ஆர்ட், அதோட சேர்த்து வந்துட்டு பென் ஆர்ட், அதோட சேர்த்து முக்கியமானது வந்து இந்த சூரிய சக்தியில் வந்து ஆட் பண்ணுறது. ஸோ அது வந்து அதுதான் இவரில் இருக்கிற முக்கியமான ஒரு கலை. எங்களுக்கு பிடிச்சது வந்து அது வந்து எவ்வளோ காலமாக பண்ணுறீங்க? அது
அது ஒரு ஒரு வருஷமா
ஒரு வருஷமாக பண்ணுறீங்க. ஸோ இவரை பற்றின பல விஷயங்களை வந்து நம்ம இந்த ஒரு வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அண்ட் இவங்களோட இவரோட நார்மலாக இவரோட பேக்ரவுண்ட் பற்றின பல விஷயங்களும் நம்ம இந்த ஒரு வீடியோக்குள்ளே பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோவை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஸோ பிரதரை பற்றின பல விஷயங்களை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் தானே. அதில் வந்து மிக முக்கியமானது வந்து அவரோட சொந்த ஊரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு அம்பலாந்துறை நாகமணின்னு இது நாகமணியோட சொல்லுவாங்க.
அப்படிதான். ஓ நான்
ஸோ அம்பலாந்துறை வந்து சுற்று வளர்ச்சி கொஞ்சம் ஆற்றால் சூழப்பட்டது ஒன்று. அது இவங்கள்ட்ட வந்துட்டு ஆற்றோரமாக இருக்கக்கூடிய ஒன்று தான் வந்து நான் கேட்டிருந்தேன் டவுட்டில், போன வருஷம் வெள்ளத்துக்குலாம் வந்து எப்படி தண்ணி வந்துன்னு சொல்லி. எது வரைக்கும் வந்துருந்தேன்னு சொன்னீங்க?
தொங்கல் மட்டும் வந்து இருந்தது, உள்ளே வரல.
தொங்கல் மட்டுமே வந்துட்டு ஃபுல்லாயிரல. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஆறு. ஸோ எங்களுக்கு மெப்பு கூட வந்து ஒரு மாதிரியாக தான் காட்டுச்சு. இவர்கிட்ட மெப்பை பார்த்து வரும்போது நாங்களே தள்ளாடிட்டோம். அண்ட் வந்து இந்த பக்கம் முதலைகள்லாம் இருக்குது, அதுவும் வரதாட்டு கேட்டால் வரும் என்ன பண்ணுறது கேட்குறாங்க. ரைட், இப்போ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட பற்றின ஸ்டோரி. இப்போ ஃபேமிலியில் யார் யார், உங்களோட நேம், நீங்கள் எங்கே படிச்சீங்க, எப்படி இந்த ஆர்ட்டுக்குள்ளே வந்து உள்வாங்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி.
ரெண்டு பேர்கிட்ட நான் நடத்தினேன். நான் எங்கள் ஹைஸ்கூல் அம்பலாந்துறை ஹைஸ்கூல்லாம் படித்தேன். நான் ஏ லெவல் மட்டும்.
ஏழு வரைக்கும்.
ஏஎல் முடிச்சதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகினேன். நான் இப்போ அதில் விருப்பப்பட்டு தான் போட்டேன். நான் இப்போ சித்திரப்பாடத்துக்குண்டு ஏற்கனவே அதில் ஈடுபாடுன்ற வடிவா அதுலேருந்து சுவாமி விவேகானந்த அழகிய கேட்ட நிறுவனத்துக்கு முதல் அப்ளை பண்ணதால அது கிடைச்சது.
ஆ ஆ ம் கிடைச்சி
அங்கே இப்போ செகண்ட் இயர் செகண்ட் செமஸ்டர் படித்து கொண்டு இருக்கேன் நான்.
படிச்சு கொண்டு சூப்பர். ஸோ உண்மையில் எல்லாருக்கும் எல்லா திறமைகளும் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு திறமை இருக்குது. அந்த திறமை வாயிலாக வந்து நம்ம வெளிக்கொணர வேணும் நம்மளோட திறமையை நாமளே. ஓகே, ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
அம்மா அப்பா ரெண்டு தங்கச்சி நான்.
ம் நீங்கள் தான் மூப்பு மூத்தாள்.
ஓ
ஸோ படித்து தங்கச்சியெல்லாம் கரை சேர்க்க வேண்டியது உங்களோட இதில் தான். ஸோ இந்த ஒரு ஆர்ட் நீங்கள் உங்களுக்கு விரும்பி எடுத்தீங்களா, இல்லை சொன்ன ஒரு ஆளை பார்த்து இவர் நல்லா வரைகிறாரு நானும் இதை மாதிரி வரையணும் அப்படி சொல்லி முடிவெடுத்து இதுக்குள்ள வந்தீங்களா?
அப்படி இல்லை, ஏற்கனவே ஓஎல் ஏஎல் படிக்கக்குள்ளே இப்போ அது சம்மந்தமாக இப்போ எக்ஸாமுக்கு சம்மந்தமாக ஆர்ட் தான் செய்ய வேண்டியிருக்கும்.
ம் ம்
இப்போ அதால் நான் அது இது ஒரு ஆட்களை கீறணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்தது. ஆனால் கீறலை.
ம் பொருட்கூட்டங்கள் மட்டும் முதல்ல.
இப்போ எக்ஸாம் சம்மந்தமாக பொருட்கூட்டம் அலங்காரம் அலங்காரம் தான் எடுத்தேன்னா அலங்காரம் அது சம்மந்தமானதான் ஓஎல் ஏஎல்ல கீறினா கீறி இப்போ அது பாஸ் பண்ண தானே வேணும் கட்டாயம் வடிவா.
ம் ஓகே. ம் ம் கண்டிப்பாக.
அதுக்கு பிறகு ஏஎல் முடிஞ்சதுக்கு பிறகு
ம்
ஆட்களை பார்த்து முதல் கீறி பழக தொடங்கினேன்.
ஆஹா.
அப்படி பழக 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 அதே இன்ட்ரெஸ்ட்டில் அப்படி யூனிவர்சிட்டிக்கு அப்படி வந்தேன்.
அப்படியே கைப்பழக்கம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துச்சு?
ஓ அது என்னடா இப்போ படம் ஏற்கனவே ஓஎல் இல்லைன்னா கீற தெரியும்.
வரையும் வேறு தெரியும்.
இப்போ ஒரு ஆளை பார்த்து தான் அதான் எனக்கு கஷ்டம், அது கீற தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ நான் அது ப்ராக்டிஸ் பண்ணேன். நான் அது அந்த அளவில் ஒரு மாதம்.
ஆமாம், ஒரு மாதத்துக்குள்ளால எடுத்துட்டீங்க. ஓகே, ஸோ அப்படியே வந்து உங்கள்ட்ட ரூமுகளை பார்த்து அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை பார்க்கலாம். நான் சொன்ன வீடியோக்கு முன்பதாக வந்து நார்மலாக பார்த்துருந்தேன், நானே ஷாக் ஆகிட்டேன். பல விதத்தில் வந்து ஆட் பண்ணியிருக்கா போல. ஆர்டிஸ்டண்டாலே வந்து உண்மையில் லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும் மேடம்.
ஓ
ஒரு நேச்சுரல் பிளேஸில் போயிட்டு ஒரு மெலோடி சாங்ஸை கேட்டுட்டு வரைகிறதெல்லாம் வந்து அப்படி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே பெரிய ஒரு கழுகை வரைஞ்சி விட்ருக்காரு, செம்மையாக இருக்குது. அது அவரோட பெட்ரூம் இதுக்குள்ளே வந்து அப்படி பண்ணிருக்காப்புல. இது வந்து ஒரே நாளில் வரைவீங்களா இல்லை?
ஓ இது ஒரே நாளில் வரைஞ்சது. இது ஏழு எழுதுனது பிறகு வரைஞ்சதோ.
ஏழு எழுதுனது ப்ரோ. அப்போ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ நார்மலாக வந்து நீங்களே டிக்டாக் வீடியோலாம் எடுத்துக்கொள்கிறது ஸ்ட்ராட்டஜி
ஓ டிக்டாக் யூடியூபும் இருக்கு, யூடியூப் சேனல்.
யூடியூப் சேனல் நம்ம ரன் பண்ணுறீங்க. ஓகே, எல்லாத்தையும் வந்து நாங்கள் சொல்லுவோம். ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அண்ட் இது வந்து களியால் செய்கிறதா ஹனுமான் இது?
ஓ இது என்னென்னா யூனிவர்சிட்டியில் ஒரு பாடம் ஒன்று இருக்குது.
ஓகே.
அதில் இப்போ களியால் செய்கிறதுக்கண்டு களியால் செய்கிறதுக்கண்டு ஒரு பாடம் ஒன்று, ஸ்கல்ச்சர் ஸ்கல்ச்சருக்கண்டு ஒரு பாடம்.
ஆஹா ஆ அது ஆஹா.
அந்த அப்போ செஞ்சது. ஒரு பிரிண்ட் ஒன்று எடுக்க போனால் எக்ஸ்ட்ரா எடுக்கலாமன்ற வடிவா இதையும் அப்படி எடுத்து வந்தேன்.
அப்போ இப்போ நார்மலாக களியால் அப்படி செய்து பார்க்குறீங்களா? ஃபுல்.
ஓ அங்கே ஒரு பாடம் ஒன்று இருக்குது எங்களுக்கு.
ஆஹா
இப்போ மொத்தம் ஆறு ஏழு பாடம் நடக்கும். அதில் ஒரு பாடம் ஸ்கல்ச்சர் படி களியால் செய்கிற பாடம்.
ரைட், ஓகே. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் முகம், ஒரு ஆள் முகத்தை வரையணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ட்ரை பண்ணது யாரோட முகம்?
முதல் சிவபெருமாண்ட முகம் கீறி இருந்தேன் நான்.
ம்
அது ஓயல் எழுதுனதுக்கு பிறகு நினைக்கேன்.
ம்
அதுக்கு பிறகு அம்மாட முகம் கீறேன் நான்.
அம்மாடது.
அம்மாடது மற ஃப்ரெண்ட் ஒரு வந்து கீறினேன் நான்.
ஆ
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃப்ரெண்டாக முதல் அப்படி ஃப்ரெண்டாக தானே கீறி பழகணும்.
கண்டிப்பாக.
ஃப்ரெண்டாக கீறி அதுக்கு பிறகு ஓர்டர் சிலாக்கள் அதுக்கு பிறகு கேட்டவங்க எப்படி நீங்களும் படங்கீறுகள் தானே இப்போ ஓர்டர் செஞ்சாங்கன்றடியா ஆர்டர் செய்யணும்.
ம் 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 அப்படி ரைட். இப்போ இப்போ என்னென்ன ஆர்ட்டெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்?
இப்போ சன்லைட் ஆர்ட் கீறேன் நான்.
ம் ஓகே.
ஆனால் இப்போ எனக்கு டைம் கொஞ்சம் பிரச்சனை. நான் யூனிவர்சிட்டி போகிற வடிவா நம்ம பஸ்ஸெலாம் போய் வரேன்.
ம் ஓகே.
காலையுமே போனால் ஈவினிங் ஒரு அஞ்சரை அப்படி தான் வரணும்.
ஆ
அப்போ சூரியன் எரியாது.
ஆ இருக்கா?
சாட்டர்டே சண்டேலாம் சில வேலை அப்படி கீறேன் நான். இப்போ அந்தளவு அதில் கொஞ்சம் மெனக்கர் இல்லை. ஏன்னா இப்போ டைம் போதாது.
ம் டைம் போதாம. ஓகே. ஆ பிளட் Okay.
பிளட் ஆர்ட் செய்கிறேன் நான். Blood art, pencil art, அடுத்து சாக்கோல் பென் அதில் செய்கிறேன் நான்.
ம் ஆஹா சாக்கோல்.
பென்சில் வேறு, சாக்கோல் வேறு.
ஆஹா
பிறகு கிளிப் ஆர்ட்,
ஓகே.
அப்படி ஹீட்டாக்கில் சின்ன நாக்குறது அப்படி கலரோ ஓட்ட கலரோ.
அப்படி நிறைய விஷயம் பண்ணுறீங்க. ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து ஓர்டர் முடிச்சு ஓடுற
ஓ இது ஆர்டர் முடிச்ச ஆர்டர்.
இப்போ?
ஆனால் சில அவங்களுக்கு இப்போ சில காட்டிலாம் சோசியல் மீடியா போட
ஆமாம் ஆமாம், அவங்களோட விருப்பம் இல்லை. இப்போ நார்மலாக எத்தனை நாளைக்கு முதல்ல உங்களுக்கு ஆர்டர் தரணும் இப்போ நீங்கள் பண்ணி முடிக்கிறதா?
ஆர்டர் பிளட் ஆர்ட்டுண்டா ஒரு மணி தளத்தில் கீறி கொடுப்பேன்.
ஆ கறி கொடுப்பேன்.
நேரடியாக வந்து பிளட் எடுத்து நேரடியாக வந்தால் ஒரு மணி தளத்தில் கீறி கொடுப்பேன்.
ஒன் ஹவர்ஸ் போதும். Okay, super. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுடைய இது
ஓ அதுவும் ஓயில் இருந்து பிறகு கீறினேன். அந்த அளவு நல்லா இல்லை.
அப்போ செஞ்சுட்டீங்க. அதுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணுவீங்க நீங்கள்?
அப் அப்
பென்சில்,
நார்மலாக பெஞ்சால ஸ்கெட்ச் போட்டுது ஓட்டா கலர், அது ஓட்டா கலர் அது.
ஓகே, வாட்டர் கலர் தான் யூஸ் பண்ணுறேன். இது இந்த வில்லேஜ்
இது எங்கிற இது அம்பலாந்துறை அந்த பாதை அடி தான் அது.
பாதையடி. ரைட் ரைட் ரைட்.
இப்போ மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டும் போட்டிருக்கேன்.
டேட்டெல்லாம் போடுறீங்க.
ஏன்னா இப்போ இப்போ என்னென்னா அது அப்போ கீறினது அது இப்போ இப்போ அதை விட கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கோ.
டெவலப் இப்பயும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு இப்பயுமே.
ஓ
ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அதை இதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கிறீங்களா இல்லை சும்மா அப்படி மைண்டில் வச்சு அப்படி இருக்கிறது?
இல்லை இல்லை இது ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்க.
ஃபோட்டோ பிடிச்சிக்கிறீங்க, வேற லெவலில் நல்லா இருக்கு அப்படி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது
இது ஒரு சிலோண்டு. இது யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டாமண்டவங்க.
ஓகே
இது ஒரு சிலை ஒன்றுக்கு இருந்தது, இந்தியாவில் இருக்கிற சிலோன்.
ஓகே. ம் ஓகே. இது வந்து என்னென்ன யூஸ் பண்ணீங்க இதுக்கு?
இது பெண் ஆட்டுது.
ஆ அம்மா மாடது.
இது அம்மா மர ஃபோட்டோ.
ஓகே Okay, super.
ஓ இது பெண்ணில் இருந்தது.
So இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்சி தலைவர் தெரியும், சேகுவேரா.
ஓ ஓ செய்கிறாது ஒரு அது மொனோ பிரிண்ட் ஒரு பிரிண்ட் உண்டு, இது உண்டு.
ஸோ சேகுவெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. ஆ
வேறு அவங்க யூனிவர்சிட்டி வேறு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு இங்கே வந்து ஒர்க் ஷாப் மாதிரி கொண்டு வச்சுவாங்க.
ஓகே ஆ
அதில் பிரிண்ட் மாதிரி அது.
ஓகே. ஸோ சேகுவேரா அண்ட் இப்படி மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது அது என்ன ஆட்டு இது கிளிப்பால் செஞ்சிருக்கீங்களே, யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
இது கிளிப்பால் ஸ்டெப்பில் கிளிப்பால்
அப்போ பிடல் காஸ்டோடது வரையிலையா நீங்கள்? ஏன்னா சேகு கண்டி கண்டிப்பாக என்ன சொன்னால் சேகுவரா இருக்கிறாரு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தலைவர் இருக்கிறாரு.
இனி இனி புதுசாக ஒரு ட்ரை பண்ணக்குள்ள பார்ப்போம்.
அண்ட் அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தாமரப்பு யங்ஸு எப்படி வச்சு பார்த்தீங்களா, அம்லாந்துறை தாமரப்பு யங்ஸன். ஸோ அதுவும் வந்து போராட்ட காலத்துல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒன்று.
அதுவும் இதான். இது அம்பலாந்துறை.
துறையடி துறையடி ரைட் ஓகே.
ஓ துறை அதான் பாதங்க.
அம்பலாந்துறை பாத துறையடி இது வந்து. ஸோ இது வந்து எப்போ வரைஞ்சிங்க? இது நான் பார்த்தோன்னே வியந்துட்டு நல்லா இருக்கு.
இதெல்லாம் இதெல்லாம் ஏழு எழுதுனதுக்கு பிறகு தான் கீறினது.
ஸ்டெப்ல கீறிட்டு ஏறா இல்லை ஸ்டெப்ல அடிக்குதா?
ஓ ஸ்டெப் இது நார்மலாக ஹெச் போட்டுட்டு ஏற்கனவே பழகுறதுக்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி எப்படி செஞ்சு பார்த்தேன் நான்.
ம் முகம் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். இதெல்லாம் கீறி இருக்கீங்க நீங்கள். இது இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படி இருக்கு.
இருபத்தி மூணுல. ஓகே, ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால். ரைட். அண்டு அதை காண்பிக்கிறீங்களா?
ஓ அதான் சன்லைட் ஆர்ட்.
ஓகே, அது அம்மாட பிக் என்ன.
ஓ அம்மாவோட ஃபோட்டோ.
அடுத்தது உங்களுடைய யூனிவர்சிட்டி லோகோ.
ஓ மேலே இருக்கு. ஓ யூனிவர்சிட்டியில்
ஸோ இந்த இது பண்ணணும்னு சொன்னால் வந்து சன்னாட்டு வந்து பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்?
இதான். அது ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் அப்படி எடுக்கும்.
அவ்வளோ ரிஸ்க் இருக்குது அதில்.
ஓ ரிஸ்க் ஏன்னா அது அதில் என்ன இது இந்த வில்ல இருக்குதானே, இது இதெல்லாம் இது பண்ணணும்.
அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது நீங்கள்? ஓகே ம்
இப்போ நம்ம சூரிய ஒளி இதில் தெறிச்சி அதில் நெருப்பு மாதிரி தெறிக்கும்.
ஓகே. பட்டு ஹீட் ஆகும்.
ஓ அது இப்போ கண் நம்ம கண் கொஞ்சம் சில இப்போ ஒரு ஒளியை பார்க்கக்குள்ள இந்த கண் கொஞ்சம் இதாகும்.
ஆ உங்களுக்கும் இது பிரச்சனை.
ஓ ஓ வெயில் ஓ வெயிலுக்குள்ள நிற்கணும்.
வெயிலுக்கு நீங்களும் நின்று விட்டுருக்கணும் என்ன மினக்கிட்ட. ஆனால் உண்மையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக அந்த இதில் லேசர்லலாம் வந்து பிரிண்ட் பண்ணி அடித்து கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு குவாலிட்டி இருக்குது உண்மையில். அதாவது வந்து எத்தனை தான் புடவைகள் இப்போ வந்தாலும் அந்த காலத்தில் வந்து புடவைகள் வந்து பருத்தி நூலில் நெய்கிறதுக்கு, பட்டு நெய்கிறதுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு விலை இருக்குது. அதுதான் லட்சக்கணக்கில் கொடுத்து கொண்டு வாங்கன்னு சொன்னால் கையால் செய்கிற வேலைப்பாடுகளுக்கும் மிஷினரிகள் செய்கிறதுக்குமான வித்தியாசங்கள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஆரி ஒர்க்கில் வந்து கூட வந்து மிஷினும் பண்ணுவோம், அதே மாதிரி வந்து கையாலையும் பண்ணுவாங்க. ஸோ கையால் பண்ணுறதுக்கு குவாலிட்டி கூட அதற்கான விலை மதிப்புகளும் அதிகம். அண்ட் அதே மாதிரி தான் இந்த சன்னாட்டம் என்ன லேசரில் பண்ணாலும் கூட வந்து இவங்கள் நேச்சுரலாக கையால் வந்து பண்ணுறதுல வந்துட்டு அதுக்கான வேல்யூ இருக்குது.
ஓ
இப்போ நார்மலாக வந்து நீங்கள் சைஸ் படி அதுக்கான ப்ரைஸ்கள் எடுப்பீங்களா? இதெல்லாம் எப்படி எப்படியான ப்ரைஸ் எடுப்பீங்க?
ஓ சைஸ் படி தான் சைஸ் படி தான்.
இப்போ பென் ஆட்டண்டா அப்படி, பென்சில் ஆட்டண்டா அப்படி, என்ன சைஸுக்கு என்ன ப்ரைமுக்கு என்ன ப்ரைஸ்?
ஓ என்னென்னா பென்சில் ஆர்ட்டுக்கு ஏ ஃபோருக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படி தானே எடுக்கிறேன் நான்.
ஓகே ஓகே வேறு சார்ஜ் இருக்கு.
ஃப்ரேமுக்கு வேறு சார்ஜ். அது மாதிரி பென் ஆர்ட்டுக்கு முறையே தான் ரெண்டாயிரம் ரூபா அப்படி தானே எடுக்கிறேன் நான்.
ஆஹா
பிளட் ஆர்ட்டுக்கு மட்டும் ப்ரைஸ் கொஞ்சம் கூட, ஏன்னா அது ரிஸ்க் கொஞ்சம் கூட தானே.
கூட ரிஸ்க்கு கூடன்றதால.
அது இப்போ அதால் எனக்கு பிரச்சனை நமக்கும் வரும்.
ம்
அதால் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கூட.
ஓகே ஓகே. அது அம்மம்மாவா?
அது அப்பம்மா, இது அம்மம்மா.
அப்பம்மா. ஆ இது அம்மம்மா, அது அப்பம்மான்னு.
அது ஓ சாக்கோலில் இருக்குது.
சாகுல் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு, அதை பார்க்கும்போது அழகாக இருக்குது.
சாக்கோல். ஓ
ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இப்போ என்னென்னலாம் உங்களோட ஆர்ட்டுக்கு மொத்தமாக யூஸ் பண்ணுவீங்க எக்யூப்மெண்ட்? அதாவது இது இது உங்கள்கிட்ட இந்த இதுக்காக இந்த ஃபீல்டுக்காக வேண்டி நீங்கள் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்டுகள் எது எது?
ஓ இது பென்சில்.
ஓகே.
பென்சிலில் நிறைய இருக்குது.
ம்
அதில் ஒவ்வொரு இந்த காரியம் கூட அப்படியான ஒவ்வொன்று இருக்குது.
ஓகே இருக்கு.
ஹெச்பி அப்படி டூ ஹெச் அது மாதிரி பென்சில், கலர் பென்சில், இப்போ கலர் சோக் கலரும் கலர் பென்சிலும் சேர்ந்தான் இதாக பிரச்சனை இல்லை, காட்டலாம்.
ஆஹா ஓகே.
இது ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு ஃபோட்டோ.
ஃபெமிலியர்
இது கலர் பென்சில்லையும் சில கொஞ்சம் சோக் கலர் அது இதஞ்சிட்டியோ.
அதை யூஸ் பண்ணுவீங்க.
ஓ
இதுக்கான பேப்பரும் வந்து அந்த இதுவும் வந்து டிஃப்ரெண்ட் தானே?
ஓ ஓ அந்த இந்த பேப்பர்லாம் இது கீறணும். வேறு பேப்பருக்குன்னா இதாக நல்லா வராது.
கீறணும். ஓகே ஓகே. நம்ம கிரேட் வந்து நைன் டென்த் எல்லாம் படிக்கும்போது ஒரே பென்சிலால் கீறிட்டு ஒரே இதால் அடிச்சுட்டு போகிறோம்.
ஒவ்வொரு
அப்போல்லாம் நம்மளுக்கு விளக்கம் தெரியாது என்ன.
ஓ அப்படி இல்லை. ஓ
அப்புறம் அதுக்கப்புறம் தேடி தேடியெல்லாம் எடுத்தீங்களா எல்லாம்?
ஓ அதுக்கு பிறகு இப்போ சில வீடியோ அதில் பா பார்க்கக்குள்ள யூடியூப்பில் அது இதில் காட்டுவாங்க வேறு ஒவ்வொரு பேப்பர்.
பார்க்கல. ம் ம்
அதுக்கு அந்த ஜிஎஸ்எம் கூட கூட அந்த குவாலிட்டி கொஞ்சம் நல்லா வரும் சிலது.
ம் நல்லா வரும். Okay super. So இப்போ இந்த இதில் வரைஞ்சி வச்சிருக்குது.
இது சும்மா ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில் கீறின கொண்டு இது ஓட்ட கலரில் கீறினது.
ஆ ஓகே. ஆ ஓட்ட கலர் சூப்பர்.
ஓ இது சாக்கோலாட், இது தங்கச்சி.
அண்ட் அதுக்கு தங்கச்சி வா நல்லா இருக்கு. இப்போ உங்கள்கிட்ட வளமையாக வந்து இப்போ இந்த நிறைய கஸ்டமர்ஸ் இருப்பாங்க தானே? இப்போ உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்குறவங்களாம் வந்துட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அவங்கள்ட்ட பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க உங்கள்கிட்ட சொல்கிற ரிவ்யூ என்ன என்ன சொல்லுவாங்க?
கஸ்டமர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
சில கஸ்டமர் இப்போ சிரிக்கல, ஃபோட்டோ அவங்க அனுப்பிடுவாங்க.
ம் ஆ ஆ ஆ
அதே மாதிரி தான் கீரையில். இப்போ நம்ம சிரிக்காமல் இருந்தால் சிரிக்காமல் தான் கீறோம்.
கீறணும்.
சிரித்தா அப்போ அவங்க ஒவ்வொரு அதில் இருக்கிற இதையும் வித்தியாசமாக, ஓ சொக்கு கொஞ்சம் இதையும் வாய் கொஞ்சம் அப்படி நம்ம அவங்க இப்போ சில எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ரியாக்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஆ ம் ஆ இருக்கும். அதுக்கு நீங்கள் சிரித்த மாதிரி ஃபோட்டோ தந்திருக்கணுமே.
சிரிச்ச மாதிரி தான் நீங்கள் அவ அவங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்க ஃபோட்டோ அனுப்புவாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கிறோம்.
ம் கீறணும் என்று சொன்னால் நம்ம அதில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சோண்டா நாளைக்கு அவங்க ஏன் தம்பி சேஞ்ச் பண்ணணும்னு கேட்கக்கூடாது.
அதான்.
ஃபோட்டோவில் இருக்க மாதிரி கீறணும்.
ஆனால் இப்போ சரியாக தான் இப்போ சரியாக அக்யூரேட்டாக இப்போ ஆர்டருக்கு வர்றது தானே, நம்ம அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக.
அது நம்ம கடமை தானே.
ம்
அதனால் இப்போ சும்மா செய்கிறேன்னு பிரச்சனை இல்லை. காசுக்கு பேமெண்ட் அது வாங்கி சரியா அப்போ எந்த அளவுக்கு என்னால் இயலுமோ அந்த அளவுக்கு நான் சரியாக செஞ்சு கொடுப்பேன்.
ஆமாம். ம்
அது நல்லா வார உங்களுக்கு அதுக்கு அதுக்குரிய ஆதாரங்கள் அது வேணுமெண்டா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அது.
ஓகே.
ஓ ஓ ஓ
கண்டிப்பாக. ஸோ அதான் ட்ரீ ட்ரீ சொன்னதெல்லாம் வந்து அண்ட் அந்த அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் வந்து அந்த பிக் எடுங்க பார்ப்போம். அதாவது இது கொக்கடிச்சோலை இதில் கலாச்சார இதுக்கு முன்னுக்கு இருக்குன்னு அது வந்து ஒரு நினைவு வந்தல்.
ஓ கொக்கடிச்சோலை. ம்
அதாவது வந்து அந்த போர் சூழலத்தில் வந்துட்டு அந்த படுகொலை செய்யப்பட்டவங்களோட ஞாபகார்த்தமாக வந்து கொக்கடச்சோலையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
கோவிட் தொழில்.
ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து அதுக்கான நினைவேந்தல் வந்து பண்ணுவாங்க. அதுக்கு அங்கால கல்ச்சர் ஹால் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபோட்டோ பிடிச்சி தான் கீறுவீங்க நீங்கள்?
ஓ, இது ஃபோட்டோ பிடிச்சி கீறணும் இல்லை, நேரடியாக கீறலாம்.
கீறுவீங்க. கீறு
நேரடியாக இப்போ யூனிவர்சிட்டியில் ஒரு பாடம் ஒன்று இருக்குது, நேரடியாக கெச் பண்ணுறது.
ம்
இப்போ ஒரு லேண்ட்ஸ்கேப் அடிக்கட்டும், ஆட்களையும் அடிக்க வச்சோ ஓ
ஓகே. அவங்கள இருக்க வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிறது வந்து ஓகே. ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வந்து அதை மனசில் மனநம் வச்சு அப்படி வருவீங்க.
அப்படி ஆட்களை கீறியலாம், ஒரு வெல்டிங் அப்படி கீறல கீறலாம். ஓ
அதில் கீறலாம் வந்து இப்போ நார்மலாக இப்போ அந்த அப்போ அச்சு அசல் அப்படி எப்படி சொல்கிறேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ பிள்ளையாரோ சிவனோ அது ஃபோட்டோ பார்க்காம கீறுவீங்களா?
ஓ அது கீறலாம்.
ஓகே, அதெல்லாம் வள மேறி கூட இன்னொருத்தர் முகத்தை பார்த்துட்டு தான் மனநம் வச்சு கீறல, அதை என்ன பார்த்துக்கிறேன்னு.
ஓ அது கீற கீரையில
சூப்பர். ஸோ இந்த ஒரு ஓவிய கலைக்குள்ளே நீங்கள் உள்வாங்கப்பட்டதை ஒட்டி உங்கள்கிட்ட கருத்து என்ன? நிறைய பேர் வந்து நிறைய திறமை, சில பேர் விவசாயியாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்ஜினியராக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க. அவங்க அவங்க ஏன் அதுக்குள்ளே வந்துன்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட ஃபீல்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அண்ட் நீங்கள் உங்கள்ட்ட அந்த ஃபீல்டு எப்படி இருக்குது, இதுக்குள்ளே வந்தது எப்படி இருக்குது உங்களுக்கு?
எனக்கு இந்த ஃபீல்டு எனக்கு விருப்பமானது.
ம்
இப்போ ஏண்டா எல்லாருக்கும் இப்போ கலைன்றது எல்லாருக்கும் சென்ற இடமெல்லாம் கலைக்கு ஒரு தனி மதிப்பு ஒன்று இருக்குது.
ம் கண்டிப்பாக மதிப்பெண் இருக்கும்.
அப்போ இது யா எல்லாருக்கும் கிடைக்கிற வாய்ப்பு இல்லை தானே.
ம்
எனக்கு அது கிடைச்சிருக்காத நான் பெருமைப்படுறேன்.
பெருமைப்படுறீங்க.
இப்போ மற்றது கலை எல்லா இடமும் இதண்ட வடிவா இப்போ ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும்.
ம் கண்டிப்பாக
நம் அப்போ நம்ம டேலண்ட் நம்ம வெளிப்படுத்தணும். அந்த வகையில் எனக்கு அது இதை பிடிச்சிட்டு.
வெளிப்படுத்துங்க சார். பிடிச்சிருக்கு. சூப்பர். ஓகே, அப்போ சில இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஒரு இடத்துக்கு வளர்ந்து வரோம் அப்படி சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிற நாலு பேரும் சரி, அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஊர்க்காரங்களாக இருக்கலாம், அவனை வளர விடக்கலாம் அப்படி சொல்லி நாலு விதமாக பேசி மட்டம் தட்டி கழிச்சுருவாங்க. அது சில பேர் சில ஏரியாக்கள் இருக்குது அப்படி. ஆனால் சில பேரும் அப்படி கிடையாது, பூஸ்ட் பண்ணி மேலே வழிப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ இப்போ பாசிட்டிவான கமெண்ட் பண்ணுவாங்களா இங்கால, இல்லைன்னு சொன்னால் நெகட்டிவான கமெண்ட் பண்ணுவாங்களா, இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு தான் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும் தான் சொல்லுவாங்க.
பண்ணுவாங்க. என்னென்ன சொல்லுவாங்க. சூப்பர். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஓ நல்லா பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்துட்டு ஆர்ட்டில் பெஸ்ட் அண்ட் ஃபெஸ்ட் வந்து நீங்கள் தானே?
அப் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லல, எல்லாரும் அவங்களும் கீறுவாங்க. இப்போ ஆர்ட்டிலே இப்போ நிறைய இல்லை ஃப்ரெண்ட் இருக்கான், எல்லாரையும் பிடிக்கும்.
உங்களுடைய ஸ்கூலில் படித்ததில், உங்களுடைய ஸ்கூல் பேட்சில் இருக்காங்க இருக்காங்க நிறைய பேர் இருக்கு.
அவங்க இப்போ வேறு யூனிவர்சிட்டி, அவங்க இந்த ஃபீல்டு இல்லை, அவ்வளோதான்.
ஆ ஆ கீருவாங்க.
நானாக கீறுவாங்க, எல்லாம் கீறுவாங்க.
சூப்பர். ஓகே, ஸோ வருங்காலத்தில் மேலும் வந்து நீங்கள் சாதனைகள் படையும் அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் விஷ் பண்ணிக்கொள்கிறோம். ஓகே, ஸோ இங்கே இருக்கிற ஆர்ட்டெல்லாம் வந்து நார்மலாக காட்ட முடியுமா? இதெல்லாம் வந்து யூனிவர்சிட்டியில் சப்ஜெக்டாக பண்ணுறது.
ஓ யூனிவர்சிட்டியில் ஓ இது ஒரு மொனோ பிரிண்ட் ரெண்டு ஒரு பிரிண்ட் மாதிரி.
ம்
அதாவது எப்படின்னா பிரிண்ட் எடுத்து அப்படி அச்சு பதிக்கிறேன் அந்த ஸ்டைலில் ஒரு ஒரு இதோண்டு வச்சவங்க ஒர்க் ஷாப் உண்டு, அதில் செஞ்சு தான் இது.
அச்சா பதிக்கிறது. ஆ ம் ஓகே, அது அப்போ இதுக்கு ஷோ கலர் யூஸ் பண்ணுறது இல்லையா? இல்லை
இல்லை அவங்க பெயிண்ட் இருக்குது, இதுக்கண்டு ஒரு பெயிண்ட் ஒன்று இருக்குது, அதை பூசி போட்டு பல பலகையில் அவங்க அப்படி செஞ்செடுக்காங்க.
அதே எதில் பலகை என்னமா இல்லை பூசிட்டு? ஓகே.
கீறி கீறி அதை தோண்டி எடுத்து, இது பழைய முறை என்ற அந்த சீலெல்லாம் அடிப்பாங்க அப்படியான ஒரு முறை.
ஆ ஆ ஆ ரைட் அப்படின்னு. அதாவது முதல்ல அந்த ஆரம்ப காலத்தில் அந்த டிஷர்ட் ஷர்ட்டுக்குள்ள வந்து பிரிண்ட் பண்ணுற விதம் வந்து.
ஓ ஓ அப்படியான
ஓகே, ஸோ இதெல்லாமே வந்து அதுதானே.
ஓ அதான் இதில் அடிக்கிறது.
ஓகே, அந்த இருக்கிறது இதுதான்.
இது அவங்க தான் இது சில பழக்கினவங்க, அவங்க ஒர்க் ஷாப் தானே.
ஆ ஓகே, இதெல்லாம் பழக்கிறது.
ஓ ஓ
ரைட். அண்ட் அங்கால விசிபிள் பெரிஸ்.
இதில் எப்படி ஹெச் பண்ணுறன்ற அந்த இதுண்டு இதுவும் ஏற்கனவே நமக்கு தெரியும் இப்படி ஆள் வந்து எப்படி ஹெச் பண்ணுறேன்.
ஓகே,
இப்போ யூனிவர்சிட்டிலேயும் அதை தான் பழக்குவாங்க, எனக்கு தெரியும்.
பழக்காங்க தெரிஞ்ச அந்த விஷயம். ம்
அது அதில் தான் இது அதில் நார்மலாக வேகமாக தான் ஹெச் பண்ணுது.
ஓகே,
அதில் எப்படி ஒரு ஆளை ஹெச் பண்ணுறேன்ட்டு இருக்குது.
டைம் கொடுப்பாங்களா அங்கெல்லாம்?
ஓ டைம் வந்துடும்.
டைம் தரும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாடம் அப்படி நடக்கும்.
ஓகே
இதில் இப்போ ஒரு ஆளுக்கு ரோன் பண்ணால் மூண்டா பிரிக்கணும்.
ஓகே,
அதில் நெத்தி இந்த இது இது இருக்குது தானே, இமை அதுக்கு மேலே மூக்கு இஞ்சால இது மேலே, ஓ அப்படி பிரித்து தான் ஒரு ஆள் நார்மலாக ஹெச் பண்ணி இப்படி பண்ணுற அந்த ஒரு இது ஒன்று இருக்குது.
ஆமாம். ஓகே, நாடி ஓகே இருக்கு.
கண் இதில் கொஞ்சம் அரைவாசி வரும் சரியா, அப்படி மூக்கு இந்த இது இதுக்குள்ள வரும் அப்படி அது அப்படி சும்மா படிப்பாங்க.
ம் என்னன்னா நம்மளை சொல்லும்போது விளங்காது, நீங்கள் அதுக்குள்ள வந்து அதை பார்த்து பழகி வரும்போது தான் வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
வேறு ஆட்சி இதில் நிக் இருக்கிறது ஃப்ரெண்ட் ஒருவன். இது நேரடியாக அங்கே ஒரு பாடம் இருக்குது, பார்த்து ஹெச் பண்ணுவோம் நேரடியாக அது லைவா அந்த அது ஹெச்.
ஆஹா ஆ லைவ் அப்படியே. ஓகே, அங்கே வச்சு பார்த்து நேரில் இருக்கிறது.
ஓ
ஸோ வந்து நீங்கள் சொன்ன அந்த ஸ்கெட்ச் போட்டிருக்கீங்க, வேற லெவல். ஓகே, ஸோ உண்மையில் எல்லா அதாவது இப்போ மியூசிக் சப்ஜெக்ட் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாலும் வந்து அது அப்படியான சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் போனால் வந்து நம்மளுக்கு நாட்கள் போகிறது தெரியாது, நேரங்கள் போகிறது தெரியாது. மியூசிக் ப்ளே பண்ணிவிட்டு அது வந்து உள ரீதியாக வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஆர்ட்டெல்லாம் வந்துமே ஒரு நேச்சுரல் பிளேஸில் யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே அந்த நேச்சுரல் சவுண்ட்ஸோட இல்லைன்னு சொன்னால் ஒரு மெலோடி சாங்ஸ் கேட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கீறணும்னு சொன்னால் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதாவது நம்ம அதை வந்து விற்கவும் முடியும். அதாவது ஒருத்தவங்களை வந்து பண்ணி கொடுக்க போகிறோம், அது விற்கவும் முடியும்.
ஓ
அதே டைம் வந்து அது வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து மனராத அதாவது அப்படியே ம மனதால் வந்து ஃபீல் பண்ணி அதை வரையும் போது வந்துட்டு ஹெல்த்துக்கு நல்லது அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மியூசிக் அண்டு ஓவியம் வரைக்கிறது, அதே மாதிரி வந்து டான்ஸிங், ஸோ இதெல்லாம் வந்து அழகியெல்லாம் மிக முக்கியமானது ஒன்று. ஸோ அதாவது நம்மளுக்கு இப்போ டென்த்தெல்லாம் வந்து படிக்கும்போது, நைன்த்தெல்லாம் படிக்கும்போது அழகியல் பாடத்தில் வந்து ட்ராமா, சித்திரம், சங்கீதம், நடனம், இந்த நாலு வந்து இருக்கும்.
நடந்து
ஸோ நீங்கள் ஆறாம் ஆண்டுலேருந்தே வந்து சித்திரம் தான் எடுக்கிறீங்க.
ஓ ஆறு மணிலேருந்து சித்துருவாங்க.
ஓகே, அதாவது நம்மளும் வந்து சித்திரம் தான் எடுத்தது. ஆனால் பிடிச்ச ஒரு பாடம் தான். பட் வந்து அது பாதியில் அப்படி எல்லாமே தடைப்பட்டுட்டு அப்படியே போயிட்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன பிளான் இருக்குது ஜூனியர் முடிச்சதுக்கப்புறமா?
இப்போதைக்கு பிளான் ஒன்று இல்லை, வாரது போகிற போய்கிட்டே இருக்கும்.
இல்லை, இப்படி போகிறது மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது. Okay, super. So வந்து ஸ்டாரில் அம்மா அப்பாலாம் வந்து என்ன சொல்லுவாங்க உங்களை இந்த டேலண்ட் பார்த்து?
சில ஆட்கள் கீறி கொண்டு காட்டுறேன் நான்.
ம்.
அப்போ நல்லா இருக்கேன்னு மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்களா? ஸோ தங்கச்சாக்களுக்கான கடமைகள் தான் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ யாராவது உழைக்கணும். ஆனால் இப்போ நார்மலாக வந்து ஒரு மந்த்துக்கு வந்து உங்களுக்கு எத்தனை ஆர்டர்ஸ் கிடைக்கும்?
இப்போ வேர்ல்த்து அது அப்படியான இதுக்கு தனி கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
வேர்ல்த்து வெட்டிங் அது இதுகள் தனி ஆர்டர் வரும். அப்போ அதால் இப்போ ஒரு மாதத்துக்கு சில ரெண்டு வரும், மூணு வரும், சில வராமையும் விடலாம் சொல்லி.
ம். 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 வராமல் விடலாம். முக்கியமான ஒரு கொஸ்டின், அதாவது இப்போ இந்த நவீன வளர்ச்சியில் வந்து ஆர்ட் சித்திரம் வரைகிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் சிற்பங்கள் செய்கிறவங்களா இருக்கலாம், இவங்களையெல்லாம் வந்து மழுங்கடிக்கிற வகையிலும் மிஷினரிகள் வந்துட்டு இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கான வேலை வாய்ப்புகள், உங்களோட வேலைகள்லாம் வந்து குறைவடைப்படுது. ஸோ இதோட்டி உங்கள்ட்ட கமெண்ட் என்ன, உங்களோட கருத்து?
கடுங்கேள்வி
அதாவது இயற்கையாக வந்து இதை பண்ணுற உங்களோட வேலைகள்லாம் இல்லாமல் போகுது. மிஷினரிக்கு வந்து ஈஸியாக பண்ணி முடிக்குது. ஆனால் அதோட குவாலிட்டிகள் வேறு, உங்களோட வேறு. அதாவது என்னதான் வந்து இப்போ மிஷினை கொண்டு வந்து ஓவியங்கள் வந்து ஒரு சுவத்தில் வரைஞ்சாலும் அந்த காலத்தில் கையாலேயே வந்து சிகிரியாவில் ஓவியம் வரைஞ்சாங்கன்னு சொன்னால் அதற்கு தான் வந்து மதிப்பு கூட இருக்கும்.
மதிப்பு கொடு.
மொனாலிசாட ஓவியமாக இருக்கலாம், அதுக்கு தான் மதிப்பு கூட இருக்கும். மொனாலிசாட எத்தனை ஓவியமாக இருந்தாலும் அதை பிரிண்ட் பண்ணி ஈஸியாக எடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் முதலுக்கு இருந்தால் அதுக்கு தான் வந்து ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா? ஸோ அதை ஒட்டி உங்கள்ட்ட கருத்து.
இப்போ என்னதான் மிஷின் மிஷினரிகள் என்ன வந்தாலும் இப்போ அந்த சில இதுகள் இப்போ அட் பண்ணணுமென்றா அவங்க அப்படி சரியாக அக்யூரேட்டாக அட் பண்ண இயலாது.
ம். பண்ணல.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆள் இன்னொரு ஆளோட இணைச்சி கீறி மிஷினரி பெரும்பாலும் ஏ செய்யலாம்.
ம். ஏ எல்லாம் செய்யலாம்.
ஆனால் நாங்கள் இப்போ அதையும் விட அட்வான்ஸாக யோசித்து சிலது செய்யலாம்.
ம்.
இப்போ அவங்க இப்போ சில கற்பனை பண்ணுறது மிஷினரியார செய்ய இயலாது சிலது.
ஓகே. கண்டிப்பாக
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் என்ன கட் பண்ண உடனே கட் பண்ணலாம்.
இவரத்தை இதை கொண்டு வரலாம்னு சொன்னால் கொண்டு வரலாம்,
மற்றது மிஷினரி இப்போ நாங்கள் ஜோதிச்சு ஜோதிச்சு அந்த ஒரு விடயத்தை செஞ்சு கொண்டு போகலாம் தொடர்ச்சியாக.
போகலாம். கண்டிப்பாக இல்லை.
மிஷினரியில் அந்த அளவு சாத்தியம் இல்லை.
ஸோ என்னென்னு சொன்னாலும் வந்து உண்மையில் மிஷினரிகளை வந்து எப்போவுமே நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படி வந்து சொல்ல தெரியாது. வந்து அந்த மிஷினரிகளை இயக்கிறது வந்து ஒரு மனுஷன்தான், அந்த ஏஐ கொண்டு வந்து ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது வந்து. ஸோ உண்மையில் அதாவது ஏஐ ஏஐ தொழில்நுட்பம் அண்ட் இப்படியான மிஷினரிகளை தாண்டி இப்படியான கலைஞர்களுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுத்தாகணும். இவங்களுக்கான வேல்யூ வந்து நம்ம குறைச்சி விடக்கூடாது. ஸோ அவங்களுக்கான ஒரு தரம் இருக்கும், அந்த தரத்துலேருந்து அவங்க அதை பண்ணி ஆகணும். ஓகே. ஸோ இந்த ஒரு தலைவர்கிட்ட படத்தை உங்களுக்கு ஹீரோன்னு சொல்லி என் ஆசை வந்துச்சு.
அது ரெண்டா ஸ்டெப்பில் கிளிப்பில் யாருமே பண்ண நான் பார்க்கல.
பார்க்கல, அது அது எனக்கே புதுசு இது.
அது நான் முதலாவது ஜோ
ஸ்டெப்பு கிளிப்பில் இப்படி யாரும் வரையே இல்லை.
ஓ அதாவது நான் அது ஜோதிச்சு பண்ணது.
ஓகே. ம்.
அப்போ அதால் நான் தலைவர் என்றது என்ன த தலைவர் அவர் அவர் முதலாவது தலைவர்.
ம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்காது தலைவர். அதாவது
அப்போ அது முதலாவது என்றபடியாக அது
பொருளே சொல்ல முடியாது. ஓகே. ஸோ உங்களுக்கு முதல்ல அதில் பண்ணணும், அதாவது இந்த இந்த ஓவியத்தை வந்து இது நான் பண்ணணுன்றது தோணுது மைண்டுக்கு வந்தது அவர் தான்.
ஓ பண்ணணும். ஓ
பண்ணிட்டீங்க, சூப்பர். அது என்ன சொல்கிறது, நம்ம வார்த்தைகள் ஒன்றும் சொல்லல, அது இப்போ அதுக்கு உங்களுக்கு தெரியும் சுச்சுவேஷன் அப்படி. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் மதிக்கிறேன் தலைவரை வந்து நீங்கள் மற்றவங்கள தான் இந்த ஜென்ரேஷன்லாம் வந்து உண்மையில மதிக்காங்களா, அவர் யார், இந்த வரலாறுகளை தெரியுமான்னு சொல்லி நான் யோசிக்கிற கூட, என்ன மாதிரி பல பேர் யோசிக்கிற கூட.
யாரும் தெரியாது தெரியாது
ஆனால் நீங்களும் வந்து இப்போ டூ கேக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
தெரியாது.
ஆனால் நீங்களும் வந்து தலைய கடமை மதித்து இதை பண்ணுறீங்க அப்படி சொல்லும்போது ஒரு பெரிய விஷயம். ஓகே, ஸோ அந்த வகையில் வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்களை மதிக்கிறேன். அண்டு உண்மையில் வர்றதுக்கு முன்னால் உங்களை பற்றின நிறைய டீட்டெயில் எனக்கு தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. ஸோ உங்களை கண்டெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னாலோ இல்லைன்னு சொன்னால் உங்களோட யூடியூப் சேனல் நேம் அண்ட் வந்து டிக்டாக் இன்ஸ்டா அப்படியான நேம் எல்லாம் வந்துட்டு சொல்கிறீங்களா ஆடியன்ஸுக்கு?
என் ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் தமிழில் ஐடி, அதில் ரவீந்திரரா சடநார்த்தன் உண்டு.
ம்
அடுத்து டிக்டாக் பது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டு இருக்குது.
ம்
மற்றது யூடியூப் ஐடி ஆர்எல் டனார்த்தன் இருக்குது.
ஓகே, ஸோ உங்களோட கண்டெக்ட் நம்பர்?
என்னுடைய நம்பர் சைபர் எழுபத்தைந்து எண்பத்தைந்து நூற்றி பதினைந்து எண்பத்தைந்து.
ஓகே, ஸோ வந்து இப்போ வேறு வேறு ஊரில் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க தானே, அதில் வந்து மிக முக்கியம் வந்து பென்சில் ஆர்ட்டெல்லாம் வந்து இங்கேருந்து ஒரு மாதிரி கீறி பண்ணி முடிச்சிடலாம்.
ஓ
ஆனால் பிளட் ஆர்ட் பண்ணுறவங்க வந்து அங்கேருந்து அவங்களோட பிளட் அனுப்பி தான் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் எப்படியான ப்ராசஸ் இருக்குது?
அவங்க இதுக்கு டெலிவரி இருக்குது தானே, ஃபாஸ்ட் டெலிவரிகள் நிறைய இருக்குது.
ஆ இருக்குது ஓகே.
இப்போ அவங்களோட அனுப்ப சொல்கிறேன்னா சில சில ஆட்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஃபாஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் அந்த அனுப்புறது இருக்குது தானே, அதான் அனுப்புகிறோம் அனுப்புவாங்க.
ஆ அதில் ம் நார்மலாக பிளட் எடுத்து எத்தனை நாளுக்குள்ளால ஒப்படைக்கணும் உங்கள்கிட்ட?
அதில் பிளட்டில் ஒவ்வொரு டியூப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
அது
ரெட் கலர் மூடி ஒரு டியூப்பில் எடுத்தால் பிளட் கட்டி ஆயிரும்.
ஆஹா
அதில் சிலது நமக்கு இப்போ வயோ அது படிக்கலாம், நான் வயோ டாக்டர் அது படிக்க நமக்கு அந்த அளவு அது அனுபவம் இல்லை.
ஆ ஆ அனுபவம் தெரியாது.
ஆனால் இப்போ நான் கீறின வச்சுக்கொண்டு ஒவ்வொரு இப்போ அதில் க்ரீன் கலர் அப்படி இருக்குது.
ம்
அதில் எடுத்தால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குது க்ரீன் கலர்.
இருக்கு
ரெட் கலர் எடுத்தால் கட்டி ஆயிரும்.
கட்டி
வேறு ஜெலோ அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி இருக்குது.
இருக்கு. ஸோ அந்த அந்த அப்படி ரெட் கலரை மூடி அதை யூஸ் பண்ணி அந்த இதில் டியூப்பில் அனுப்புனாங்கன்றது வந்து என்ன செய்றீங்க?
நான் முன்கூட்டியே அவங்களோட கதைச்சிருவேன். அவங்க எப்படியும் ஒரு ஆர்டர் எடுக்க போகிறாங்கன்னா அவங்க நிறைய விளக்கம் கேட்பாங்க. அப்போ நான் முன்கூட்டியே சொல்லிடுவேன், இப்படி ரெட் கலர் மூடி ஒரு ட்ரிப்பில் எடுத்தால் பிளட் கட்டி ஆயிரும், அப்போ நீங்கள் அப்படியான எடுத்து அனுப்புவோன்னா இப்படி தான் எடுக்கணும்ட்டு நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கேன், அதை ஷேர் பண்ணி விட்டேன்.
ம் ம் ஆ
அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இருந்தீங்கன்னா அனுப்புவாங்க.
ம் ஸோ அவருக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து பண்ணிக்கொள்ளுங்க. அண்டு இவரே மாதிரி பல பாகங்களில் பல பேர் வந்து பல திறமையோடு வந்திருப்பீங்க. ஸோ அவங்களோட திறமைகள்லாம் நம்ம வெளிக்கொணரணும் அப்படின்னு சொன்னால் வந்து அது சிற்பக்கலையாக இருக்கலாம், நடனக்கலையாக இருக்கலாம்னு சொன்னால் நல்ல பாடகர்களாக இருக்கலாம். ஸோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம வெளியில் கொண்டு வருவோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற வந்து இப்போ ரீசெண்டாக வெளியில் வந்துட்டு இருக்கிற ஒரு திரைப்படம் வந்து ஆரியன் திரைப்படம். ஸோ அந்த ஆரியன் திரைப்படத்தில் வந்து கூட நிறைய விஷயங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது உண்மையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற திறமை இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும், அவங்களுக்கான மதிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் உள்ளடக்கி அந்த ஒரு ஃபில்மே வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சதெல்லாம் வந்து இப்படி இளைமறை காயாக இருக்கிறவங்கள வந்து வெளியில் கொண்டு வரதான். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து அப்படி இருக்கிறவங்களை வந்து காண்பீங்க, நாங்கள் அவங்கள வெளி உலகத்துக்கு காண்பிக்கிறோம். இவரை வந்து நீங்கள் மேலே வளர வைக்கணும் அப்படி சொன்னால் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களா இல்லைன்னா தூரத்தில் இருக்கிறவங்களா கூட வந்துருக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு விரும்பினவங்களுக்கு வந்துட்டு பிளட் மூலமோ இல்லைன்னு சொன்னால் வந்து பென்சில் மூலமாக வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஆர்ட்டை வந்து பண்ணி நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் வந்து இவரோட கண்டாக்ட் நம்பர் மூலம் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு அவங்களுக்கான அந்த கிஃப்ட்டை வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ வந்து இவரோட வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அது நிறைய பேருக்கான மோட்டிவேட்டாக இருக்கலாம். அண்ட் அதோட சேர்த்து வந்து அவரோட வளர்ச்சிக்கான ஒரு ஆதரவாக கூட வந்திருக்கும். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசி காணொலிகளை காண்பிச்சிருந்தால் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.